பூஜா பூஜா,
என்னடி, எனக்கே உடம்புக்கு முடியல, என்னடி?
இன்னுமாடி உடம்பு சரியில்லை?
ஆமாடி, எனக்கு இன்னும் உடம்பு காய்ச்சலே சரியாகல. எனக்கு உடம்பே டயர்டாக இருக்குது. எனக்கு அன்னைக்கு பாம்பு பார்த்ததுலேருந்து ஒரே பயமாக இருக்குடி.
சரி, பயப்படாத, உங்க வீட்டுக்கிட்டலாம் பாம்பெல்லாம் வராது.
சரி சரி. ஆ, இப்போ என்ன இங்கே வந்திருக்கீங்க? மிஸ் ஏதாவது சொன்னாங்களா?
நோ மிஸ்ஸு நோட்டு புக்குக்கெலாம் அட்டை போட்டுட்டு வர சொன்னாங்கடி.
சரிடி, நான் எல்லாமே வாங்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் எனக்கு உடம்புக்கு முடியலையே, நான் எப்படி போய் வாங்குறது?
நாளைக்கு நீ ஆப்சண்ட் ஆயிட்டீன்னா மாட்டாங்களாண்டி.
சரி சரி, நான் நாளைக்கு எப்படியாவது வந்துடுவேன். இன்னைக்கு சரியாயிடும் எனக்கு உடம்பு. ம் சரி. ஹே மெர்லின், நீயும் வந்திருக்கியா?
ஆமாடி, நானும் வந்திருக்கேன். ஷஃபாவோட தம்பிக்கு இன்னைக்கு பர்த்டேவாம், அதுக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட தாண்டி வந்திருக்கோம்.
அப்படியாம்மா? என்னம்மா ஷஃபா, உன் தம்பிக்கு இன்னைக்கு பர்த்டேவா?
ஆமாங்க ஆண்டி.
சரிம்மா சரிம்மா. பூஜாக்கு உடம்பு முடியலல்ல, நான் முடிஞ்சா வரேன்.
கண்டிப்பா நீங்க வரணும் ஆண்டி.
சரிம்மா, அங்கே வந்தாலாவது இவளுக்கு உடம்பு சரியாகுதான்னு பார்க்கலாம். சரி, நானே கூட்டிகிட்டு வரேன் என் பொண்ணை. சரியா?
சரிங்க ஆண்டி.
நான் நானும் ஈர துணி நினச்சி நினச்சி போடுறேன். இவளுக்கு இன்னும் உடம்பே சரியாக மாட்டேங்குது. சாயந்தரம் நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேம்மா இவளை.
சரிங்க ஆண்டி. இன்னைக்கு ஸ்கூலில் ப்ரௌன் ஷீட் போட்டே வரணுமா, போடலன்னா நாளைக்கு கிளாஸுக்கு வெளியவே நிற்க வச்சிருவேன்ட்டாங்க மிஸ்ஸு.
நான் நாளைக்கு என் பொண்ணுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்றேன். நான் பேக் வாங்கி தரேன், என் செல்லத்துக்கு எல்லாமே வாங்கி தரேன். சரியா? உடம்பு உனக்கு சீக்கிரமாக சரியாயிடணுண்டி தங்கம். ம் சரிம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க. நான் வந்து பூஜாவை சரி பண்ணிவிட்டு உங்களை கூட்டிகிட்டு வரேன்.
ஓகேங்க ஆண்டி. பாய் பாய் பூஜா.
சரிடி, போயிட்டு வாங்க.
நம்ம வரத்துக்கு முன்னாடி இவளுங்க ரெண்டு பேரும் வந்துட்டு போயிட்டாளுங்களா?
ம் இவளுங்களுக்கு எப்படி தான் வேலையே இப்படி ஓடுதோ தெரியல. நம்மளுக்கு முன்னாடி நம்ம தான் அவகிட்ட சொல்லணும்னு நினச்சோம். ஆனால் அவளுங்க நம்மளுக்கு முன்னாடி வந்து சொல்லிட்டு போயிட்டாளுங்க. சரிடி விடு, நம்ம இவளுக்கு முதல்ல அவ தம்பிக்கு, ஷஃபா தம்பிக்கு gift வாங்க போயிடலாம். அவளுங்களுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம அந்த பார்ட்டிக்காவது ஃபர்ஸ்ட் போகணும்டி.
சரிடி, எனக்கு தெரிஞ்ச ஒரு கடை இருக்கு, அங்கே ரேட் கம்மியாக கிஃப்ட்ஸ் எல்லாம் விற்கும். வா, அங்கே போய் கிஃப்ட்ஸ் எல்லாம் முதல்ல வாங்கிட்டு போய் ஷஃபாவோட தம்பிக்கு நம்ம கொடுத்துடலாம்.
ஆமாம், நம்ம அம்மாங்களையும் கூட்டிகிட்டு போகணும்ல. அவங்க கிட்டலாம் முதல்ல போய் நம்ம சொல்லிடுவோம். முதல்ல அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கட்டும், இல்லைன்னா லேட் பண்ணி வச்சிருவாங்க அம்மாங்க. வாடி, முதல்ல கிளம்புவோம் நம்ம இங்கேருந்து.
ஏய் இங்க பாரு, அக்கா கடையில எல்லாம் புதுசு புதுசா இறக்கியிருக்காங்க.
ஏ ஆமாடி ஆமாடி, என்னடி புதுசு புதுசாக இருக்கு இதெல்லாம்? என்னடி எல்லாத்துலேயும் சாக்லேட் உள்ளே வச்சுருக்காங்க போல இருக்கே. கொடையிலலாம் சாக்லேட் செஞ்சு வச்சுருக்காங்க. இது என்னடி இப்படி இருக்கு இந்த சாக்லேட்டு? இப்படி சிங்கு சிங்குன்னு அடிக்குது இந்த சாக்லேட்டுலாம்.
ஏய் இங்க பாரு, இது நல்லா இருக்கு. உள்ள லாலிபாப் வச்சு இப்படி இப்படி சாப்பிட்டுக்கலாம்.
ஆஹா, ஏ இங்கே பாரு, இந்த சாக்லேட்டு நல்லா இருக்குடி. இதெல்லாம் நம்ம ஒரு நாள் கேக் செய்வோம்ல, அப்போ இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏ இங்கேயே ப்ரௌன் ஷீட் இருக்குடி. ஒரு நாள் வந்து இந்த அக்கா கடையில் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுவோம், சரியா? ஏ எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது இங்கேயே இருந்துடலான்னு தோணுதுடி. இந்த கடையை இத்தனை நாள் எனக்கு காட்டவே இல்லையே நீ தாரா. ஏ இங்கே பாருடி, பெயிண்டிங்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஏ ஒரு நாள் வந்து வாங்கிக்கலாண்டி இந்த கடையில், ரொம்ப நல்லா இருக்குடி. எல்லாமே வச்சுருக்காங்க பாரு. ஐஸ்கிரீம் ஸ்டிக் கூட இருக்குது, எல்லாமே இருக்குடி. சாக்லேட் இருக்குது. சரி முதல்ல இப்போ நம்ம வாங்க வந்த கிஃப்டை வாங்கிட்டு போகலாம். முதல்ல அதை பாருடி, இல்லைன்னா அவளுங்க முதல்ல முந்திட்டு போயிடுவாளுங்க. சரி வா வாங்கிடலாம்.
அக்கா நல்ல ரெண்டு gift எடுத்து காட்டுங்கக்கா.
சரிம்மா, உங்களுக்கு என்ன விலையில வேணும் gift?
நூறு ரூபாய்க்கு கொடுங்கக்கா ரெண்டு gift சேர்த்தி.
ரெண்டு gift நூறுரூவாக்கா? என்னம்மா இப்படி சொல்கிறீங்க? நூறுரூவாக்கு கிஃப்டா? சரி சரி இருங்க இருங்க, அந்த விலைக்கு gift இருக்கான்னு நான் பார்க்குறேன், சரியா?
ம் சரிக்கா.
ம் இங்கே பாருமா, இந்த gift ஐம்பது ரூபா. இந்த gift ஒன்று எடுத்துக்கோங்க, சரியா? அப்புறமா இன்னொரு கிஃப்ட்டும் தரேன், அந்த கிஃப்ட்டும் ஐம்பது ரூபா தான், அதையும் எடுத்துக்கோங்க. இந்த பாருமா, இந்த gift ஐம்பது ரூபா தான். இந்த gift ஓகேவா? ம் சரி சரி ஓகே ஆண்டி, இந்த கிஃப்டே நாங்கள் வாங்கிக்கிறோம். இருங்க நான் காசு தரேன். ஹேய் நல்லா பார்த்துக்கோடி, ரெண்டு கிஃப்ட்டும் நல்லா இருக்கான்ட்டு. அவளுங்களுக்கு முன்னாடி நம்ம சூப்பராக gift கொடுத்துடணும், அதுக்காக சொல்கிறேன். ஏய் நல்லா தாண்டி இருக்கும், வாங்கிட்டு போகலாம் வா. காசு கொடுத்துட்டல, வா வா, இந்த கிஃப்ட்டை எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிடலாம். அப்புறம் செல்லக்குட்டீஸ், இந்த இதெல்லாம் இன்னொரு இதில் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் சாக்லேட்ஸ்லாம், சரியா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா செல்லக்குட்டீஸ்? பாய் பாய். இந்த வீடியோ எண்ட் ஆகிக்க போகுது, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.